வணக்கம். 5 மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 2000 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்க முயன்ற புகாரில் அதானிக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்த அமெரிக்க நீதிமன்றம். குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று அதானி நிறுவனம் விளக்கம். அமெரிக்காவில் குற்றம் சாட்டப்பட்ட அதானியை கைது செய்ய ராகுல் காந்தி கோரிக்கை. பிரதமர் மோடி அதானியை பாதுகாப்பதாகவும் குற்றச்சாட்டு. அதானி விவகாரத்தில் பிரதமர் மோடி மீதான மரியாதையை குலைக்க ராகுல் காந்தி முயற்சிப்பதாக பாஜக குற்றச்சாட்டு. அமெரிக்க நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்திய மாநிலங்கள் அனைத்தும் பாஜக ஆளாத மாநிலங்கள் என்றும் விளக்கம். அதானி குழுமத்துடன் கடந்த 3 ஆண்டுகளில் எந்த ஒப்பந்தமும் தமிழ்நாடு அரசு செய்யவில்லை. மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம். அமெரிக்க நீதிமன்றத்தில் பிடிவாரண்டால் பங்குச்சந்தையில் 2 லட்சம் கோடியை இழந்த அதானி குழுமம். 7 நிறுவனங்களில் முதலீடு செய்திருந்த LICக்கும் 12,000 கோடி ரூபாய் இழப்பு. அதானி குழுமம் மீதான புகாரில் 422 புள்ளிகள் சரிவை சந்தித்த மும்பை குறியீட்டு எண் சென்செக்ஸ். 6 லட்சம் கோடி ரூபாயை இழந்த முதலீட்டாளர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நாளை மாலை 7 மணிக்கு திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என்று துரைமுருகன் அறிவிப்பு. 25ஆம் தேதி தொடங்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை. சசிகலாவை சார்ந்த 1000 குடும்பத்தினர் கோடீஸ்வரர்களாகிவிட்டனர் என்று திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேச்சு. அந்த பணத்தை வைத்து ஆட்சியை பிடிக்க நினைப்பதாகவும் விமர்சனம்.
சசிகலா உதயகுமார் அவர்கள், திரு தினகரன் அவர்கள், அவங்க வீட்டில் இருந்த அத்தனை பேரும் அவங்க ஒரு 1000 கோடி கோடி சொன்னாங்க. அந்த பணத்தை வச்சுட்டு நாங்க தான் ஆட்சி பிடிப்போம்.
கூட்டணி கட்சிகள் பேரம் பேசியதாக தான் கூறவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் மறுப்பு. தனக்கும் முதலமைச்சராக வேண்டும் என்ற கனவு உண்டு. 20 ஆண்டுகளுக்கு முன்பு பத்திரிகையில் முதல் பக்கத்தில் வந்த செய்தியை சுட்டிக்காட்டி பழனியில் விளக்கமளித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன்.
நான் 20 வருஷத்துக்கு முன்னால ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தேன். நானும் முதலமைச்சர் கனவு கொண்டிருக்கிறேன், எனக்கும் முதலமைச்சர் பதவி உண்டு, கனவு உண்டு அப்படின்னு. அப்படின்னா நானே முதலமைச்சர் நாற்காலில் போய் உட்காரன்னு அர்த்தம் இல்லை. எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று பொருள். எனக்கும் முதலமைச்சர் கனவு உண்டு அப்படின்னு ஒரு டைட்டிலே போட்டாங்க அப்போ.
ஒவ்வொரு நபருக்கும் பாதுகாப்பு அளிப்பது இயலாத காரியம். ஓர்சு சம்பவம் தனிப்பட்ட காரணங்களுக்காக நடந்திருக்கிறதாக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து. மதுரை அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி எதுவும் வழங்கப்படவில்லை. தமிழ்நாடு அரசு விளக்கம். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு விண்ணப்பித்தால் நிராகரிக்கப்படும். சுரங்கம் தொடர்பாக மத்திய அரசிடமிருந்து இதுவரை விண்ணப்பம் வரவில்லை என்றும் வனத்துறை அமைச்சர் பொன்முடி விளக்கம். வனத்துறையின் அனுமதி பெறாமல் திருச்செந்தூர் கோவிலில் யானையை வைத்திருந்ததாக அமைச்சர் பொன்முடி தகவல். யானை தெய்வானையை சிறப்பு முகாமுக்கு அனுப்புவது குறித்து மருத்துவர்களின் ஆய்வறிக்கை அடிப்படையில் முடிவு. ராமநாதபுரம், நாகை, நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தஞ்சை, விருதுநகர், திருவாரூர் உட்பட 7 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்றும் கணிப்பு. நாகை மாவட்டம் இறையான்குடியில் அறுவடைக்கு தயாராக இருந்த 100 ஏக்கர் நெற்பயிர்கள் மழையால் சேதம். திருவாரூரிலும் வயல்வெளிகளில் மழைநீர் நிரம்பியிருப்பதால் குறுவை பயிர்கள் பாதிப்பு. கொடைக்கானலில் பகலிலும் கடும் பனிமூட்டம். முன்னெச்சரிக்கையாக நட்சத்திர ஏரியில் படகு சவாரி நிறுத்தம். நேற்று மேக வெடிப்புக்கு பிறகு கருமேகங்கள் சூழ்ந்து காணப்பட்ட பாம்பன் ரயில் பால பகுதி வெளியானது புதிய வீடியோ. உத்தராகண்ட் நிலம் பித்ரோகரில் 133 ராணுவ பணியிடங்களுக்கு ஆட்கள் சேர்ப்பு. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 18,000 இளைஞர்கள் திரண்டதால் கூட்ட நெரிசல். புழல் பெண்கள் சிறையிலிருந்து இன்று மாலை கஸ்தூரி நிபந்தனை ஜாமீனில் வெளியாக வாய்ப்பு. தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் எழும்பூர் நீதிமன்றம் வழங்கிய ஜாமீன் உத்தரவுடன் சிறைக்கு சென்ற வழக்கறிஞர்கள்.
மதுரை திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் அதிகளவு விபத்து நடக்கும் இடங்களில் ஆய்வு செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் முடிவு. பறவை சமயநல்லூரில் வரும் 29ஆம் தேதி நேரில் ஆய்வு என்று நீதிபதி ரமேஷ் மரியாக்லன் அமர்வு உத்தரவு. முதன்முறையாக உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்திய ரஷ்யா. அணு ஆயுதத்தை தாக்கி செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுக்கூடிய ஏவுகணைகளால் தாக்குதல் நடத்தியதால் அதிர்ச்சி. மீண்டும் சிக்கலில் சிக்கியிருக்கிறார் இந்திய தொழிலதிபர் அதானி. அமெரிக்க நீதிமன்றத்தால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதன் பின்னணி என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
குஜராத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் அதானி நிறுவனம் எரிசக்தி, ரியல் எஸ்டேட், விமான நிலைய சேவைகள், விவசாய வணிகம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளது. இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் கிளைகளை பரப்பியுள்ள அதானி நிறுவனத்தின் தலைவராக கௌதம் அதானி உள்ளார். கௌதம் அதானி உட்பட 8 பேர் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 2019 முதல் 2020ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி நிறுவனம் சூரிய மின்சக்தி உற்பத்தி மற்றும் விநியோகம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டது. இதை அதானியின் கிரீன் எனர்ஜி நிறுவனமும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு நிறுவனமும் பெற்றன. அதாவது 12 ஜிகாவாட்ஸ் அளவுக்கு சூரிய ஒளி மின்சாரத்தை குறிப்பிட்ட விலையில் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி நிறுவனத்துக்கு விநியோகிக்க ஒப்பந்தம் பெற்றன. ஆனால் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி நிறுவனத்திடமிருந்து மின்சாரத்தை வாங்க எந்த மாநிலமும் முன்வரவில்லை. இங்குதான் அதானி குழுமம் ஒரு திட்டத்தை தீட்டியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. 265 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது சுமார் 2200 கோடி ரூபாயை இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக தருவதற்கு அதானி குழுமம் முன்வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கௌதம் எஸ் அதானி, அதானியின் உறவினரான சாகர் எஸ் அதானி, வினித் எஸ் ஜெயின், ரஞ்சித் குப்தா உள்ளிட்டோர் இந்த திட்டத்தை தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக லஞ்சம் தொடர்பான பரிவர்த்தனை கடிதங்களில் கௌதம் அதானி பெயரை SAG, mister A, numero uno மற்றும் the big man என சந்தேக வார்த்தைகளில் குறிப்பிட்டிருப்பதாக அமெரிக்க அரசு குற்றம் சாட்டியுள்ளது. அதேபோல ஜெயின் பெயரை we, snake மற்றும் நியூமரோ you know -1 எனவும் குறிப்பிடப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. புரூக்ளின் நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு தாக்கல் செய்திருக்கும் மனுவில் அதானி உள்ளிட்டோர் மீது 3 வித குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
முதலாவது, அதானி உள்ளிட்டோர் லஞ்சம் கொடுக்க சதி செய்து ஆதாரங்களை அழித்ததோடு அமெரிக்க பங்கு வர்த்தக அமைப்பு மற்றும் அமெரிக்க காவல்துறைக்கு தவறான தகவல் அளித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது, அதானி குழுமம் அமெரிக்க முதலீட்டாளர்களை தவறாக வழிநடத்தி கடன்கள் மற்றும் பத்திரங்கள் மூலம் 2 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் திரட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது, அமெரிக்க வெளிநாட்டு பரிவர்த்தனை மீறல் சட்டத்தின் கீழ் மின்னஞ்சல் பரிவர்த்தனைகளை நீக்கி அமெரிக்க பங்கு வர்த்தக அமைப்பின் விசாரணையை தடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் Gautam Adani, Sagar S Adani, Vineet S Jain, Ranjit Gupta, Cyril Cabanes, Saurabh Agarwal, Deepak Malhotra, Rupesh Agarwal ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் கௌதம் அதானி மற்றும் சாகர் அதானி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிபதி அதை அமெரிக்க வெளிநாட்டு விசாரணை அமைப்பிடம் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்கா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு அடிப்படையில் ஆதாரமற்றது என்று அதானி குழுமம் விளக்கம் அளித்திருக்கிறது. குற்றம் நிரூபணமாகும் வரை தாங்கள் நிரபராதிகள் என்று அமெரிக்க நீதித்துறை சுட்டிக்காட்டியிருப்பதாக அதானி குழுமம் தனது விளக்க அறிக்கையில் மேற்கோள் காட்டியுள்ளது. தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என்றும் அதானி குழுமம் உறுதியளித்துள்ளது. வெளிப்படைத்தன்மையுடன் விதிகளை எப்போதும் பின்பற்றி செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள அதானி குழுமம் தாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் என்று அனைத்து பங்குதாரர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு உறுதியளித்திருப்பதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் அதானி மீது ஊழல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இந்திய பங்குச் சந்தைகளில் அதானி குழுமத்தின் பங்குகள் சுமார் 23 விழுக்காடு வரை சரிந்திருக்கிறது. இதில் அதிகபட்சமாக ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட அதானி பசுமை ஆற்றல் நிறுவனத்தின் பங்குகள் 16% வரை சரிந்துள்ளது. இதேபோன்று அதானி பவர் நிறுவனத்தின் பங்குகள் 14 விழுக்காடு, அதானி துறைமுகத்தின் பங்குகள் 8 விழுக்காடு சரிவுடன் வணிகம் தொடங்கியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 2 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அதானி குழுமத்தில் முதலீடு செய்திருந்த பொதுத்துறை நிறுவனமான LICக்கு 12,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று அதானி குழும முறைகேடு புகார் எதிரொலியால் அவர்களுக்கு கடன் கொடுத்துள்ள SBI உட்பட பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகளின் பங்குகளும் சரிவை சந்தித்துள்ளன. அதிகபட்சமாக பேங்க் ஆஃப் பரோடாவின் பங்குகள் 7 விழுக்காடும், பஞ்சாப் நேஷனல் வங்கியின் பங்குகள் 6% சரிந்துள்ளன. இதேபோன்று கனரா மற்றும் SBI வங்கியின் பங்குகள் தலா 5% சரிவந்திருக்கிறது. இதேபோன்று இண்டஸ்இண்ட் வங்கி மற்றும் IDFC வங்கிகளின் பங்குகளும் தலா 3 விழுக்காடு சரிவை சந்தித்துள்ளன. இந்நிலையில் அதானி குழுமத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக 2,60,000 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது.
ஊழல் முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்ட அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியிருக்கிறார்.
हिंदुस्तान के एसेट्स लिए हैं, भ्रष्टाचार करके एसेट्स लिए हैं। ये व्यक्ति बीजेपी को पूरा समर्थन करते हैं, पूरा सपोर्ट देते हैं। ये एस्टेब्लिश चीजें हैं। हम दोहराते जाएंगे। जेपीसी की मांग हमारी है, बट हम चाहते हैं कि अदानी जी को एकदम अरेस्ट किया जाए। और हम जानते हैं और हम देश को दिखाना चाहते हैं कि अदानी जी की अरेस्ट नहीं होगी, और इसलिए नहीं होगी क्योंकि हिंदुस्तान के प्रधानमंत्री अदानी जी के पीछे खड़े हुए हैं और उनके प्रोटेक्टर।